Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மாதம் இருபத்தி நாலாம் நாள் வியாழக்கிழமை என்ற குருவாரம். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய இன்றைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். தடைகளை தவிடுபொடியாக்குறதுக்கு காலையில் எழுந்தவுடன் மனதிற்கு பிடித்த மந்திர ஸ்லோகங்களை கேட்பது விசேஷமான பலனை தரும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்கள். தெய்வீக வழிபாடில் இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். டக்கு டக்குன்று மனதிற்கு பிடித்த நல்ல விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக கைகூடக்கூடிய அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வாகனங்களில் இன்று கவனமாக இருப்பதும் தேகாரோக்கியத்தில் ஏதோ ஒரு விதத்தில் அசாதாரணமான சூழ்நிலை காணப்படும். எனவே குலதெய்வத்தை மானசீகமாக பிரார்த்தனை செய்து கொள்வது விசேஷமான அமைப்பை தரும். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பதும் அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் அடக்கி வாசிப்பதும் நன்மையை ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவதும் உங்களுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய இடைவெளிகளை குறைத்து கொள்வதும் சுத்தமாக அதில் எந்தவித மனக்குழப்பமும் கஷ்டங்களும் மனதீர்க்க கஷ்டங்களும் இல்லாமல் பார்த்து கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். வெளியிடம் அமோகம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். பணவரவு, புதிய முயற்சி, பிரசித்தி பெற்ற அனுகூலம், ப்ரமோஷன் தடை நீங்குவது, வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறுவது, உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணத்தில் அனுகூலங்கள் ஏற்படுவது, எதிரிகள் விஷயத்தில் அவர்கள் என்ன ஆவேசப்பட்டாலும் அதை ஈஸியாக கடந்து போகக்கூடிய அற்புதமான காலகட்டம். கடகத்துக்கு ஏற்படும் சுப செய்திகள், துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகள் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறுவது ஆச்சரியம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம் அனுகூலத்தை தந்தாலும் வார்த்தைகளிலும் மன அழுத்தத்திலும் சிறிது கவனமாக பார்த்து கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். வியாபாரத்திலிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். புதிய முயற்சி அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு உறவு முறையில்தான் ஒரு மன அழுத்தம் காணப்படும். வியாபாரம், தொழில், உத்தியோகம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு மறதியால் தேவையில்லாத குழப்பம் இருக்கும். எழுதி வைத்து கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். பிறரை நம்பி இதை செய்யணும் அதை செய்யணும் என்று அவர்களிடத்து சொல்லி அவர்கள் மறந்து விடுவதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதனால் தொழில் சார்ந்த விஷயத்திலோ, வியாபாரம் சார்ந்த விஷயத்திலோ, படிப்பு சார்ந்த விஷயத்திலோ, உத்தியோகம் சார்ந்த விஷயத்திலோ அதீத கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். அற்புதமான அமைப்பை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது, வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்வது அனுகூலமான அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தொழில், வியாபாரம் அனுகூலம் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். நீண்ட நாட்களாக தெய்வீக வழிபாடில் இருந்த தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது மனநிறைவை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள்.
யோக பலங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள், டக்கென்று செய்யக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படக்கூடிய நல்ல காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியத்தின் அளவை அதிகரிக்க செய்யும். எதிரிகள் விஷயத்திலிருந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது சந்தோஷத்தின் அளவை அதிகரிக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் டக்கு டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியமும் சந்தோஷமும் யோக பலத்தையும் பெற்றுத்தரும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த கஷ்டங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபொடியாக்கும். குடும்பத்தில் சிறு குழப்பம் யாராவது அதை அதிகப்படுத்துவதற்கு முயற்சி செய்வார்கள். அந்த முயற்சியை நீங்கள் கண்டுக்காமல் இருந்தால் அது அதிகரித்து தேவையில்லாத குழப்பம் குடும்பத்தில் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். அசையாமசைய பொருள் சேர்க்கை, லாபம், முதலீடுகள், நலம் சம்பந்தப்பட்ட வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஷேர் சம்பந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதற்கு உகந்த காலம். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து அனுகூலம் காணப்படுவது, வியாபாரத்திலிருந்த சிக்கல் தீர்வது, தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுவது, அனுகூலமோ அனுகூலம் ஏற்படும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மேலதிகாரிகள் விஷயத்தில் அதீத ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தடைப்பட்டிருந்த அனைத்து விஷயமும் ஏற்றத்தை ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். உத்தியோகத்தில் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயம் மனதளவில் இருந்த கஷ்டங்களை தவிடுபொடியாக்கும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.